கொசு மாதிரி இருக்க, பார்க்கறதுக்கு ஈ மாதிரி இருக்கன்னு அவர்களுடைய தரத்தை நாம் அற்பமாக எண்ணி சொல்கின்றோம். ஆனால் இதே கொசுவையும் ஈயையும் எறும்பையும் தேனியையும் சிலந்தியையும் வைத்து அல்லாஹ் நிறைய எடுத்துக்காட்டுகளை, நிறைய நமக்கு தேவையான படிப்பினைகளை எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கூறுகின்றான். நீங்க எறும்பு அற்பமா நினைக்கிறீங்கல்ல, அந்த எறும்பை எடுத்துக்காட்டா நான் சொல்றதுக்கு கூட நான் வெக்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தை நமக்கு வலியுறுத்துது. இது எதனால வந்துச்சு இந்த ஆயத்தை அப்படிங்கிறதுக்கான சூழலை பார்க்கும் பொழுது, எவர்களெல்லாம் ஈமான் கொள்ளாமல் அல்லாஹுவை முழுமையாக வணங்காமல் அல்லாஹ் அல்லாத இதர வஸ்துக்களையும் சிலைகளையும் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்களோ அந்த யூத பெருமக்களை அந்த யூதர்கள் தனக்கென்று ஒரு சில சிலைகளை கற்பித்து அதை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப அவர்களுடைய பலவீனத்தையும் அவர்களுடைய இந்த சிந்தனை, சரியான சிந்தனை இல்லாத ஓட்டத்தையும் குறிக்கும் விதமாக அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல யா ஐயுஹன்னாஸ் துரிப மஸலுன் ஃபஸ்தமிஊ லஹ், மக்களே உங்களுக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன், தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. ஃபஸ்தமிஊ லஹ், நான் சொல்லக்கூடிய உதாரணத்தை காது செவிதாழ்த்தி கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்துல கூறுகின்றான். என்ன கூறுறான்? இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ் லை யஹ்லுகு துபாபன், அதாவது நீங்கள் கடவுள் என்று வர்ணித்து ஒரு சில வஸ்துக்களை எல்லாம் நீங்கள் ஆக்கி உருபாடு செய்து அதை வணக்க வழிபாடுகளில் அதன் மூலம் ஈடுபடுகிறீர்களே, அதன் மீது ஒரு ஈ அமர்ந்தால் கூட அதை அகற்றுவதற்கு எந்த சக்தியும் கிடையாது. அந்த ஒரு நீங்கள் யா எதை எதையெல்லாம் கடவுள் என்று நீங்கள் வணங்குகின்றீர்களோ அந்த வஸ்துக்களுக்கு ஒரு ஈயை படைப்பதற்கான சக்தி கூட கிடையாது அப்படின்னு ஈய உதாரணமா இந்த ஆயத்துல சொல்றான். லை யஹ்லுகு துபாபன் வலவிஜ்தமஉ லஹ், ஒட்டுமொத்த கடவுள்கள் சேர்ந்தாலும் கூட ஒரு சாதாரண ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, லா யஸ்தன்கிதூஹு மின், அல்லது அவர்கள் மேல அந்த சிலைகள் மேல நீங்கள் கடவுள் என்று வணங்கக்கூடிய வஸ்துக்கள் மேல ஒரு சாதாரண ஈ வந்து அமர்ந்துருச்சுன்னா கூட அதை தட்டி விடுறதுக்கான சக்தி கூட அந்த சிலைகளுக்கு கிடையாது, அந்த கடவுள்களுக்கு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஆயத்துல அல்லாஹ் உணர்த்துனான். சொல்லிட்டு தாலிபு வல் மத்லூப், தேடுபவனும் தேடப்படுபவனும் நிச்சயமாக பலவீனத்தில் இருக்கிறான் என்பதாக. ஏன்னா அந்த கடவுள்களுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, அந்த கடவுளை வழிபடக்கூடியவர்களுக்கும் எந்த ஒரு பல ஒரு ஞானமும் கிடையாது, அவர்கள் பலவீனத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்துல வலியுறுத்தலாம். அதே போல இன்னொரு ஆயத்துல சிலந்திய வச்சு அல்லாஹ் ஒரு முன்னுதாரணம் தருகின்றான். நீங்கள் எதை எதையெல்லாம் சிலை வணக்கம் இது சக்தி வாய்ந்த கடவுள் என்று நீங்கள் வர்ணித்து இருக்கின்றீர்களோ அவையெல்லாம் என்னுடைய பார்வையில் எப்படிப்பட்டதுன்னு தெரியுமா? சிலந்தியின் வலையை போல, சிலந்தியின் வீட்டை போல.
அதாவது அது எதுக்கு உதாரணம் அப்படின்னா, இத்தஹதத் பைத்தா, அந்த சிலந்தி வந்து ஒரு வலையை கட்டுது, ஒரு வீடை கட்டுது. இத்தஹதத் பைத்தன், அதை பொறுத்த வரைக்கும் அது வீடு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வலை இல்லையா? இன்ன அவுஹனல் புயூத்தி லபைத்துல் அன்கபூத், நிச்சயமாக வீடுகளிலே மிகவும் பலவீனமான வீடு எது? எதனுடைய வீடு? சிலந்தி கட்டக்கூடிய வீடு. நம்ம வீட்டுல ஒட்டடையா அது தெரியும், ஆனா சிலந்தியை பொறுத்த வரைக்கும் அதுதான் அதனுடைய வாழ்வாதாரம், அது வசிக்கக்கூடிய வீடு. ஆனா அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது? உஃபுன்னு ஊதுனா பறந்துரும். அதுபோல்தான் நீங்கள் வணங்கக்கூடிய, நீங்கள் கடவுள் என்று எண்ணக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் இந்த அளவிற்கு பலவீனமான ஒன்று. அல்லாஹ் இந்த மாதிரி சொல்றான். இதை சொல்ல இந்த ஆயத்தெல்லாம் இறங்கக்கூடிய சமயத்துல யூதர்கள்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, என்ன குரான் இறங்குதுங்கிறீங்க வானத்துல இருந்து, அல்லாஹ் சக்தி வாய்ந்தவன்கிறீங்க, மா மாபெரும் கிருபையாளன் அப்படிலாம் சொல்றீங்க, கொசுவை இது ஈயையும் சிலந்தியையும் வச்சு உதாரணம் சொல்றானே, இது ஒரு நல்ல கடவுளுக்கு அழகு கிடையாது. நல்ல கடவுளா இருந்தா என்ன செய்யணும்? நல்ல வஸ்துக்களை பத்தி எடுத்துக்காட்டா சொல்லணும். இது என்ன ஒரு ஈய வச்சும் சிலந்திய வச்சும் வந்துகிட்டு உதாரணம் சொல்றது வந்து ஒரு நல்ல கடவுளுக்கு அழகு இல்லையே அப்படின்னு யூதர்கள்லாம் சொல்ற டயத்துல தான் இந்த ஆயத்து இறங்குது. இன்னல்லாஹ லா யஸ்தஹி ஐ யத்ரிப மஸலம் மா பஊதத்தன், அவர்கள் எண்ணுகிறார்களே ஈயை உதாரணமாக சிலந்தியை உருவா உதாரணமாக, அல்லாஹ் நாடினான் என்று சொன்னால் கொசுவை வைத்து கூட உதாரணம் சொல்லுவதற்கு வெட்கப்பட மாட்டான். ஏன்? அதை விட அற்பமான வஸ்துக்கள், ஃபமா ஃபௌகஹா, அதை விட தாழ்ந்த வஸ்துக்களையும் கூட உதாரணமாக வைத்து படிப்பினை உணர்த்தக்கூடியவன் அல்லாஹ். சொல்லிட்டு ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம், இது உண்மையா ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய நமக்கான இது எச்சரிக்கை, இது அறிவுறுத்தல் என்று அதன் மீது அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள். இந்த விஷயத்தை யாருக்கெல்லாம் ஏற்க முடியலையோ, ஃபஅம்மல்லதீன கஃபரு, எவர்களெல்லாம் நிராகரிக்கிறார்களோ, எவர்களெல்லாம் குஃப்ர்களிலே ஈடுபடுகின்றார்களோ, வஅம்மல்லதீன கஃபரு ஃபயகூலூன மாதா அராதல்லாஹ் பிஹா, இது என்னது விளையாட்டா போச்சு, அல்லாஹ் இதெல்லாம் வச்சு உதாரணம் சொல்லிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி நிராகரிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் இந்த ஆயத்தின் இறுதியில் உணர்த்துகின்றான். யுதில்லு பிஹி கசீரன் வயஹ்தி பிஹி கசீரா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழியை தருவான், யாருக்கு அவன் நாடுகிறானோ அவர்களை வழிகேட்டில் தள்ளி விடுவான் என்பதாக இந்த ஆயத் எவ்வாறு நிறைவுபடுகின்றது? நிச்சயமாக பாவிகள் தான் வழிகேட்டில் இருப்பார்கள் என்று இந்த ஆயத் நிறைவடைகின்றது. இப்ப இதுல இருக்கக்கூடிய ஏன் அல்லாஹ் இந்த இடத்துல கொசுவை வச்சு உதாரணம் சொல்வதற்கான நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண கொசு, அதுக்கு என்ன அடிச்சா பட்டுன்னு அடிச்சா என்ன ஆயிரும், மௌத்தா போயிரும். ஆனா அதில் இருக்கக்கூடிய படிப்பின் என்ன தெரியுமா? இன்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த கொசுவில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை வர்ணிக்கிறார்கள். என்ன தெரியுமா? இந்த உலகத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி உயிரினங்கள் இருக்குது. இந்த ஒரு லட்சம் கோடி உயிரினங்களுக்கும் அதற்கான ரிஸ்கையும் அதற்கான தேவைகளையும் அல்லாஹ் தான் பூர்த்தி செய்கின்றான்.
பொதுவா ஒரு அதாவது ஒரு மனுஷனை வந்து கடிக்குதுல கொசு, அது எந்த கொசு கடிக்கும் அப்படின்னா பெண் கொசு தான் கடிக்குமா. எந்த கொசு கடிக்கும்? பெண் கொசு தான் கடிக்குமா. இன்னும் சொல்றாங்க, கொசுவுக்கு சாதாரணமாக ஆயிரம் கண்கள் இருப்பதாக. நமக்கு எத்தனை கண்ணு? ரெண்டு கண்ணு. ஆனா அந்த கொசுக்கு ஆயிரம் கண்கள். அது போல மூன்று இதயங்கள் கொசுக்கு இருக்குதான். எத்தனை இதயம்? மூன்று இதயங்கள். அது போல நாற்பத்தி எட்டு பற்கள் இருக்குதான் கொசுக்கு. இன்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த கொசுவினுடைய சிறப்பம்சங்களை நமக்கு கூறுகின்றார்கள். அல்லாஹ் லேசா சொல்லிட்டான் கொசுவுல, ஆனா அந்த கொசுல இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை பாருங்கள். அது போல அதனுடைய அந்த முன்னாடி இருக்கிற ஊசியை, தும்பிக்கையை போல ஊசியை வச்சு நம்மள்ட்ட ரத்தத்தை உறிஞ்சுதுல, நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த வெறும் ஊசி தான் கண்ணுக்கு தெரியும். சாதாரணமா நம்ம சிரஞ்சியை பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய துளைகளை ஓரளவு பார்க்கலாம். ஆனா கொசுவே கண்ணுக்கு தெரியாது. அதுல இருக்கக்கூடிய ஊசி நல்லா கண்ணு தெரிகிறவங்களுக்கு தான் தெரியும். அதுலயும் கூட அதனுடைய நுனியில இருக்கக்கூடிய ரத்தம் உறிஞ்சக்கூடிய இதை நம்மளால பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனா அதுல ஆறு குழாய்கள் இருக்குதான். அந்த கொசு ரத்தத்தை உறிஞ்சுதுல அதுல ஆறு குழாய்கள் இருக்குதான். இன்னும் அதுல இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னா, கொசு அதுக்கு வந்து மூன்று இறக்கைகள் இருக்கு. எந்த மனிதனின் உடலில் அது போய் அமர்கிறதோ அந்த மனிதனின் தன்மைக்கு தகுந்தவாறு தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை இந்த கொசுவுக்கு இருக்கிறது என்பதாக. எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் முறுத்தானவர்களே, கொசுவோட சிறப்பம்சத்தை பத்தி சொல்றது என்னன்னு சொன்னா, அல்லாஹுவின் பார்வையில் அல்லாஹுவின் படைப்புகளில் எதுவுமே தாழ்ந்தது கிடையாது. நாம் ஒரு சில நேரங்கள்ல அற்பமா எண்ணக்கூடிய, கிட்டத்தட்ட யகூதி நசராக்களை போல நம்மளும் ஒரு சில நேரங்கள்ல இறைவனோட படைப்பை கொச்சைப்படுத்தக்கூடியவர்களாக, இறைவனுடைய படைப்பை மிக அற்பமாக கருதக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹுவை பொறுத்தவரை நம்மை விட சிறந்த படைப்பாக ஒரு சில நேரத்துல எதை படைச்சு வச்சிருக்கிறான்? கொசு. நமக்கு ஒரு இதயத்தை வச்சுக்கிட்டே தாங்க முடியல, ஏதாச்சும் அங்க போய் லாக் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அதுல இருந்து ஏகப்பட்ட ஆபரேஷன், சர்ஜரி இதெல்லாம் பண்றாங்க இல்லையா? மூன்று இதயத்தை கொடுத்துருக்கிறான். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் அத்தாட்சிகளை நாம் இதன் மூலம் கண்டு அல்லாஹுவின் படைப்புகளை நாம் புகழும் விதமாக நாம் அவனுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நியாமத்துகளை வச்சிருக்கான், அல்லாஹ் நமக்கு இந்த உடல் உறுப்புகளில் தந்திருக்கக்கூடிய பாகங்கள் எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது, அதனுடைய தன்மைகள் எப்படி செயல்படுகின்றனர், எப்படி சிறப்பு வாய்ந்திருக்கிறது மற்றவர்களை காட்டிலும், அல்லாஹ் எந்த முறையில் நம்மளை சலாமத்தாக வைத்திருக்கின்றான் என்பதை எல்லாம் எண்ணி பார்த்து அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளை, நியமத்துகளை சரியான முறையில் பொறுப்போடு இந்த ரமலானில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த கண்கள் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த கண்ணு இத்தனை நாள் எதையோ பார்த்துருச்சு, எத்தனையோ ஹராமான விஷயங்களை பார்த்துருச்சு, சரி போயிட்டு போகுது. இந்த ரமலானுடைய மாசத்துலயாச்சும் இந்த கண்களை கொண்டு நாம் அதிகம் குரானை பார்ப்போம், அல்லாஹுவின் அத்தாட்சிகளை சிந்தித்து பார்ப்போம், அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற அந்த காதுகளை வைத்து குரானை கேட்போம், அல்லது மார்க்க விஷயங்களை கேட்போம், திக்ர் திலாவத்துகளிலே ஈடுபடுவோம். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற அழகான நாவு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பேச்சு வந்துருமா? ஒரு சில பேர்த்துக்கு உச்சரிப்பே வராது, ஒரு சில பேர்த்துக்கு நல்லா வளமையா பேசுவாங்க, ஒரு சில பேர்த்துக்கு பேச்சு வராது, திக்கு வாயா இருக்கும். ஆனா அல்லாஹ் நம்மள எல்லா சௌபாக்கியங்களையும் கொடுத்து நல்ல முறையில் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற கைகள், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற கால், இவை அனைத்தையுமே நன்றி செலுத்தும் விதமாக நாம் இந்த ரமலானில் முழுமையாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு புறம் பேசாமல், பொய் பேசாமல், வியாபாரங்களிலே தவறான விஷயங்களை பயன்படுத்துவதன் மூலம் அந்த வியாபாரத்தை ஹராமாக ஆக்குவதை விட்டும் தவிர்ந்து கொண்டு நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற அருட்கொடை அருட்கொடைகளை வைத்து அவனுக்கு பிடித்தமான நன்மக்களாக ஆக்குவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன்.